ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அனைவருக்கும் வணக்கம். இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறது 4 ப்ளவுஸு ஒருத்தருது ஒன்றா வச்சு எப்படி கட்டிங் பண்ண போகிறோம் அப்படிங்கிறத பற்றி இந்த வீடியோவில் பார்க்கலாம். நம்ம சேனலை முதல் முறையாக பார்க்குறீங்க அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். இதை மாதிரி பல வீடியோக்கள் வந்து நம்ம சேனலில் இருக்குது, பாருங்கள். இப்போ வந்து 4 ப்ளவுஸும் வந்து ஒன்றா சேர்த்து போட்டாச்சு. நம்ம வந்து ஃபோல்டிங் வந்து நம்ம பக்கம் இருக்கிற மாதிரியும் இது ஓப்பன் சைடு வந்து ஆப்போசிட்டில் இருக்கிற மாதிரியும் வச்சுக்கிட்டு அளவு ப்ளவுஸ் வச்சு கீழே வந்து மார்க் பண்ணிக்கலாம். கீழே மடிப்புக்காக, அதாவது இது வந்து பேக் பேட்டு மடிப்புக்காக 1.5 இன்ச் வச்சுருக்கிறேன். அது போக அளவு ப்ளவுஸு என்ன இருக்குது அப்படின்னா அந்த அளவு ப்ளவுஸை வச்சு நம்ம ஈஸியாக கட்டிங் பண்ணிடலாம். அந்த அளவு ப்ளவுஸில் எப்படி இருக்கோ அப்படியே வச்சு மார்க்கிங் பண்ணி கட் பண்ணுறது ஒரு விதம். ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு விதமாக கட் பண்ணுவாங்க. எனக்கும் வந்து 3 விதமாக ப்ளவுஸ் வந்து கட் பண்ணி தைக்க தெரியும். நான் வந்து ப்ளவுஸை வச்சும் கட் பண்ணுவேன், அதே போல் மெஷர்மெண்ட்டு வச்சும் கட் பண்ணுவேன். 4 மடிப்பாக வந்து ப்ளவுஸை வந்து மடிச்சும் கட் பண்ண தெரியும். இது வந்து ப்ளவுஸு அப்படியே வச்சு அதில் என்ன மெஷர்மெண்ட் இருக்கோ அதே போல் நம்ம வந்து மார்க் பண்ணி இந்த மாதிரி கட் பண்ணி ஸ்டிச் பண்ணோம் அப்படின்னா கரெக்டாக அவங்களுக்கு வந்து அந்த அவங்க கொடுத்த அளவு ப்ளவுஸு எந்த மாதிரி இருக்குமோ அதே போல் தான் இருக்கும். இப்படி தான் நான் நிறைய ப்ளவுஸ் வந்து தைச்சிருக்கிறேன். இப்போ வந்து ஃப்ரண்ட் இது பேக் வந்து மார்க் பண்ணியாச்சு. மார்க் பண்ணிட்டு அது ஏற்ற இறக்கமாக இருக்கிறத வந்து சமமாக கட் பண்ணிவிட்டு இப்படி தான் வந்து கட் பண்ணி எடுத்துக்கலாம். ஒவ்வொருத்தருக்கு ஒவ்வொரு விதமாக வந்து ப்ளவுஸ் கட்டிங் தெரியும். ஒருத்தர் ஒருத்தர் வீடியோ பார்க்குறீங்க அப்படின்னா அவங்க எந்த டைப்பில் கட் பண்ணி டிச் பண்ணுறாங்களோ அதே நீங்கள் ஃபாலோ பண்ணீங்க அப்படின்னா பிகினராக இருந்தாலும் உங்களுக்கு தெரியாத விஷயங்கள் கூட நிறைய நிறைய விஷயங்கள் உங்களால் தெரிஞ்சுக்க முடியும். அதே போல் பிகினர்ஸ்க்கு வந்து ஒருத்தர் வீடியோ பார்த்து நீங்கள் கட் பண்ணி டிச் பண்ணீங்க அப்படின்னா உங்களுக்கு ப்ளவுஸு வந்து சூப்பராக தைக்க முடியும். நீங்கள் வந்து எந்த ஒரு தையல் கிளாஸ்க்கும் போக வேண்டிய அவசியம் கிடையாது. இந்த வீடியோ பார்க்குறீங்க அப்படின்னா இந்த வீடியோ பார்த்தே நீங்கள் கட் பண்ணீங்க அப்படின்னா இது கட் பண்ணி நல்லா தைக்க தெரியும். இப்போ வந்து பேக் கட் பண்ணியாச்சு. அதுக்கப்புறம் அதே ஆப்போசிட் சைடில் வந்து கை மெஷர்மெண்ட் எடுத்துக்கலாம். கையில் வந்து அவங்க அளவு எதுவுமே ப்ளவுஸு இருக்கிற மாதிரியே வேணும் அப்படின்னு கேட்டாங்க. அதில் இருக்கிற மாதிரியே அப்படியே மார்க் பண்ணிவிட்டு அப்படியே வந்து கட் பண்ணிக்கலாம். இது ஒரு ஈஸியான மெத்தடு. நமக்கு வந்து இன்ஸ்டேப் வைக்கணும் அப்படிங்கிற அவசியம் கூட கிடையாது. இது வந்து முன்னாடி கேப் ஹைட் வந்து ஒரு ஸ்கேல் அளவு வச்சுட்டு அதுக்கப்புறமா மார்க் பண்ணோம் அப்படின்னா கரெக்டாக வந்து உட்காரும். அதுக்கப்புறம் இது கைக்குழி எடுக்கிறது வந்து இந்த பக்கம் 1/2 இன்ச்சு, அந்த பக்கம் 1/2 இன்ச்சு. நேராக வந்து ஃபஸ்ட்டில் 1 இன்ச்சு விட்டுட்டு அதுக்கப்புறமா மார்க் பண்ணிங்க அப்படின்னா கை வந்து அழகாக கட் பண்ணி எடுக்கலாம். இந்த மாதிரி கை வெட்டினீங்க, வெட்டி தைச்சிங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து கை சுருக்கம் அப்படின்றது வராது. அவங்க வந்து அளவு ப்ளவுஸு எப்படி கொடுத்தாங்களோ அதே போல் அவங்களுக்கு வந்து ப்ளவுஸு நல்ல சூப்பராக அமைஞ்சுது அப்படின்னு சொன்னாங்க. நான் வந்து இப்படி தான் கட் பண்ணி டிச் பண்ணுவேன். இந்த வீடியோ கண்டிப்பாக உங்களுக்கு பிடிக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். பிடிச்சிச்சு அப்படின்னா நம்ம சேனலை ஃபாலோ பண்ணிக்கோங்க. கை வந்து ஈஸியாக கட் பண்ணியாச்சு. அதுக்கப்புறம் அங்கே வந்து அளவு வந்து சீம் அளவு வந்து 1.5 இன்ச்சு, அங்கே வந்து ஒரு சிசர் கட் கொடுத்துக்கலாம். அதுக்கப்புறம் 4 ப்ளவுஸும் வந்து 2 பீஸ் மட்டும் தனியாக எடுத்துக்கலாம். ஏன்னா இது 4 ப்ளவுஸு ஒன்றா சேர்த்து கட் பண்ணுறதால கன்ஃபியூஸ் ஆகாமல் கரெக்டாக பிரித்தோம் அப்படின்னா நடு சென்டர்லேருந்து கைக்குழி கட் பண்ணுறதுக்காக ஒரு ஆஃப் இன்ச்சு இது பண்ணிங்க அப்படின்னா கரெக்டாக உட்காந்துரும். அதுவே பேக் பேட் எடுத்து போட்டு முன் பீஸ் வந்து கட் பண்ணிக்கலாம். அதுவே பேக் பேட்டை வச்சு அப்படியே வந்து என்னென்ன அளவு இருக்கோ அதை வந்து ஒரு மார்க் போட்டுக்கலாம். போட்டுட்டு நம்ம வந்து எந்த ஒரு ரிஸ்க்கும் எடுக்க வேண்டிய அவசியம் கிடையாது. அதே போல் அளவு ப்ளவுஸ் வச்சு தான் முன் பீஸ் வந்து மெஷர்மெண்ட் எடுக்கணும் அப்படிங்கிறதும் கிடையாது. இது வந்து நமக்கு எவ்வளோ மடித்து தைக்கணும்னு தெரியும். மடித்து தைக்கிறதுலேருந்து 2.5 இன்ச்சு அளவெடுத்து இது பண்ணோம் அப்படின்னா மெஷர்மெண்ட் வந்து கரெக்டாக வரும். முன்னாடி வந்து முன் பீஸு அந்த ஒரு ஸ்கேல் அளவு, அதாவது நம்ம பின்னாடி வந்து மடித்து தைக்கிறதுலேருந்து ஒரு ஸ்கேல் அளவு வச்சு இந்த மாதிரி வரைஞ்சி எடுத்துட்டோம் அப்படின்னா சூப்பராக வந்து முன்னாடி வந்து ஏத்தம் இறக்கம் எதுவுமே வராது. அதாவது கை தூக்குனாலும் வந்து ப்ளவுஸு கரெக்டாக உட்காரும். ஒரு சிலர் வந்து கை தூக்குனா இந்த ப்ளவுஸ் வந்து ஏறிக்குது அப்படின்னு சொல்லுவாங்களே, அந்த பிரச்சனையெல்லாம் வராது. இந்த மெஷர்மெண்ட் படி நீங்கள் மார்க் பண்ணி டிச் பண்ணீங்க அப்படின்னா சூப்பரான ப்ளவுஸ் வந்து பிகினராக இருந்தாலும் தைக்க முடியும். அதுக்கப்புறம் முன்னாடி வந்து கைக்குழி வந்து நம்ம கட் பண்ணுவோம் இல்லையா, அதுக்கு நேராக ஒரு மார்க் பண்ணிக்கிட்டு பாஸ் ஷேப்பில் போட்டுக்கிட்டு அந்த பேக்கை விட ஃப்ரண்ட்டு வந்து ஒரு ஆஃப் இன்ச்சு தள்ளி மார்க் பண்ணி கட் பண்ணிங்க அப்படின்னா கரெக்டாக கை வந்து ஷேப்பாக அமைப்பாக உட்காரும். இப்படி மார்க் பண்ணிவிட்டு ஃப்ரண்ட்டு கட் பண்ணி எடுத்துட்டு 3 டாட் வந்து கீழே இது மெயின் டாட் வந்து 2.5 இன்ச்சு வச்சு அது அமைப்பு வந்து இந்தாட்ட 1 இன்ச்சு அந்த பக்கம் 1 இன்ச்சு வச்சு அந்த பிடி தைக்கிறதுக்காக 1 இன்ச்சு 1 இன்ச்சு மார்க் பண்ணியிருக்கிறேன். அப்புறம் ஊக்கு பக்கம் வந்து ரெண்டும் சமமாக மடிச்சுட்டு மார்க் பண்ணிக்கலாம். அதுக்கப்புறம் பட்டி வந்து ரெடி பண்ணிக்கலாம். பட்டி கீழே வந்து ஒரு ஆஃப் இன்ச்சு தையலுக்காக விட்டுட்டு இது ஃப்ரண்ட்டு வந்து 3.5 இன்ச்சு வச்சுருக்கிறேன், பேக் வந்து 4 இன்ச்சு வச்சுருக்கிறேன். 2.5 இன்ச்சில் மார்க் பண்ணிவிட்டு ஒரு 1 இன்ச்சு வந்து கீழே இறக்கி கட் பண்ணோம் அப்படின்னா ஷேப் வந்து கரெக்டாக உட்காரும். அந்த மூணாவது டாட்டில் வந்து அந்த ஷேப் கரெக்டாக உட்காரும். இப்படி ஒரு டைம் கட் பண்ணி டிச் பண்ணி பாருங்கள். அடுத்து வந்து இதில் வந்து 4 ரெண்டு பீஸ் தான் வந்து நமக்கு பட்டி அப்படிங்கிறது இருக்குது. வேறு வந்து உள்ளே வந்து வேறு கிளாத் கொடுத்து கூட நம்ம தைச்சிக்கலாம். அதுக்கப்புறம் மீதம் இருக்கிற துணியில் வந்து ஊப்பட்டி ஐப்பட்டி எடுத்துட்டு மீதி இருக்கிறத வந்து கழுத்து பீஸ் அடிக்கிறதுக்காக வந்து ரெடி பண்ணிக்கலாம். இந்த வீடியோ கண்டிப்பாக உங்களுக்கு பிடிச்சிருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தது அப்படின்னா உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கும் ஷேர் பண்ணுங்கள். வீடியோக்கு மறக்காமல் ஒரு லைக் கொடுங்க.